நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரம் உயரும். இது நெல்லி மரம் வந்து நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, மலேசியாவில் கூட நிறைய பேருக்கு வளரும். மலேசியாவில் கூட நெல்லி மரம்லாம் வளர்க்க முடியும். ஸோ அப்போ வந்து நிறைய கன்சல்டேஷன் வந்து நான் பார்த்து ரிசர்ச் பண்ணதில் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கும் இது பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. மற்ற கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ், கனடா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நெல்லி மரம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே இருக்கிற கிளைமேட்டு வேறு. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அங்கேயும் வேறு மரங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி வேணால் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்த்துப்போம். ஸோ அப்போது இந்த நெல்லி மரம் ஒரு வீட்டில் இருக்குன்னா முதல்ல அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா பொருளாதாரம் நல்லா இருக்கும். இப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டில் நெல்லி மரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வளர்ந்த போது உங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது சின்ன வயசுல இருந்தபோது ஏதோ உங்கள் வீட்டில் நெல்லி மரம் பார்த்துருப்பீங்க. அப்போ ஃபேமிலி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அப்பா அம்மா ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க, ஃபேமிலி லைஃபு சூப்பராக இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருந்திருக்கக்கூடிய காலகட்டம். அப்பா நல்லா சம்பாதிச்சிருப்பாரு, சொத்து சுகங்கள் நல்லா வாங்கியிருப்பீங்க, வீடுல நிறைய ப்ராப்பர்ட்டி இல்லை வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நிறைய சேர்ந்துருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சொத்து சுகங்கள், அம்மா நகை நிறைய வாங்கியிருப்பாங்க. இது எல்லாமே வீட்டில் நெல்லி மரம் இருக்கிற வீட்டில் நிறைய நடக்கும்.